Welcome to our Chendur Vasumathi kitchen.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வாழைப்பூ பக்கோடா. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வாழைப்பூ உரித்து வச்சுக்கிடுவோம். அதில் உள்ள கல்லெல்லாம் எடுத்துகிட்டு உரித்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய பல்லாரின்னா 3 பல்லாரி, சின்ன பல்லாரின்னா 2 பல்லாரி நீள நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், 3 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, காயம், கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேவையான அளவு உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். வாழைப்பூ ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு அதில் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கிடுவோம். நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற மசாலா, மாவு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு உப்பு, பெருங்காயம் பவுட்ரு எல்லாமே என்ன செஞ்சிடலாம், அதில் போட்டு நல்லா வரவணும். எல்லாம் போட்டாச்சு. இதை தண்ணி விடாமல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் அப்படியே நம்ம விரவிக்கலாம். தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வாழைப்பூவில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம் இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு போதும். நல்லா எல்லா மசாலா, உப்பு எல்லாம் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி என்ன செஞ்சுக்கிடுவோம். இதை நல்லா ஒரு செட் கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். எண்ணெயும் சூடாகிட்டு இப்போ நம்ம விரவி வச்சுருக்கிற இந்த மாவை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா லேசாக வேணால் தண்ணி லேசாக தெளிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம என்ன செய்வோம், உதுத்தாப்பில் போட்டுருவோம். இப்போ இது வெந்துருச்சு. இது கொஞ்சம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவர்லேயே வச்சுக்கலாம். வாழைப்பூ பொதுவாகவே பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சுவையில் தோற்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷுன்னா அந்த வாழைப்பூ. வயிறு புண்ணும் இதை ஆற்றும். ஸோ இதை அடிக்கடி வாழைப்பூ வடை, வாழைப்பூ பக்கோடா ஏதாவது ஒரு விதத்தில் வாழைப்பூவை சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. வடை பக்கோடா நல்லா வெந்துருச்சு. இனிமேல் அதை எடுத்து தனியாக ஒரு சர்விங் பவுலில் மாற்றி சர்வ் பண்ண வேண்டியதான். நம்மளுடைய வாழைப்பூ பக்கோடா ரெடி. Thank you for வாட்சிங்.